மரங்கள் வெட்டி சாய்ப்பு, பால் ஊற்றி ஒப்பாரி வைத்து போராட்டம். கடலூர் மஞ்சைநகர் மைதானத்தில் இருந்த பழமையான மரங்களை மாநகராட்சி வெட்டி அகற்றியதை எதிர்த்து பசுமை தாயகம் மற்றும் பொதுமக்கள் அதிருப்தி தெரிவித்தனர். வெட்டப்பட்ட மரங்களுக்கு மாலை அணிவித்து பாலூற்றி ஒப்பாரி வைத்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பழைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை சீரமைக்கும் பணியின் நடுவே மரங்கள் வெட்டப்பட்டதிலே மக்கள் கேள்வி எழுப்பினர். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து நிர்வாகம் தெளிவான விளக்கம் தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வலுப்படுத்தப்படுகிறது. செய்தியாளர் தனுஷ்.
நம்ம கொஞ்சம் பின்னாடி வாங்க. என்ன தள்ளுறீ? என்ன?
மாலை கொஞ்சம், மாலை வெளில விடுங்க, மாலை வெளில விடுங்க.
மாலை தெரியணும்ண்ணா. நம்ம கொஞ்சம் பின்னாடி வாங்கலாம்ப்பா. போதும்ண்ணா, வேணாம். ஏ, அவர் ரொம்ப நேரம் தாங்க மாட்டார். பின்னாடி வாங்கப்பா நீங்களா.
இந்த மாதிரிலாம் அண்ணா, அண்ணா, இப்படி வாண்ணே, இப்படி வாண்ணே. அண்ணா, அண்ணா, இப்படி வாண்ணே. பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. அண்ணா, நீங்களாம் பின்னாடி வாங்க.
தமிழக அரசே, தமிழக அரசே, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, வெட்டாதே, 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 நிர்வாகமே, மாநகராட்சி நிர்வாகமே, மாநகராட்சி நிர்வாகமே, கொள்ளை அடித்தது போதாதா? கொள்ளை அடித்தது போதாதா? கொள்ளை அடித்தது போதாதா? கொள்ளை அடித்தது போதாதா? பச்சை மரத்தை வெட்டுவதை, பச்சை மரத்தை வெட்டுவதை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, உப்பில்லாத நிர்வாகமே, உப்பில்லாத நிர்வாகமே, வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆளை காணோம், ஆளை காணோம், ஆளை காணோம், ஆளை காணோம், ஆளை காணோம், யாரையும் காணோம், யாரையும் காணோம், யாரையும் காணோம். மாநகராட்சி அலுவலகத்திலிருந்து யாரையும் காணோம், யாரையும் காணோம், யாரையும் காணோம், யாரையும் காணோம். யாரு போட்ட உத்தரவு? யாரு போட்ட உத்தரவு? யாரு போட்ட உத்தரவு? யாரு போட்ட உத்தரவு? எழில் கொஞ்சும் மரங்களை, எழில் கொஞ்சும் மரங்களை வெட்டுவதற்கு யாரு போட்ட உத்தரவு? வெட்டுவதற்கு யார் போட்ட உத்தரவு? மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். வெட்டாதே, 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 பச்சை மரங்களை வெட்டாதே, பச்சை மரங்களை வெட்டாதே, பச்சை மரங்களை வெட்டாதே, பச்சை மரங்களை வெட்டாதே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பச்சை மரங்களை வெட்டி எதை? கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, ஊழல் செய்தது போதாதா? ஊழல் செய்தது போதாதா? ஊழல் செய்தது போதாதா? ஊழல் செய்தது போதாதா? கொள்ளை அடித்தது போதாதா? கொள்ளை அடித்தது போதாதா? கொள்ளை அடித்தது போதாதா? கொள்ளை அடித்தது போதாதா? பச்சை மரத்தை வெட்டுவதை, பச்சை மரத்தை வெட்டுவதை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அண்ணா, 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 பாருண்ணா.
ஆணையரே, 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 மாநகராட்சி ஆணையரே, மாநகராட்சி ஆணையரே, மாநகராட்சி ஆணையரே, மாநகராட்சி ஆணையரே, வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். நியாயமில்லை, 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 நியாயமில்லை. பச்சை மரங்களை வெட்டி எது? பச்சை மரங்களை வெட்டி எது? நியாயமில்லை, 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 நியாயமில்லை. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhanewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.